அர்த்தமில்லாத டாய்களும் கதைகள் இல்லாத படங்களும் காஜை மட்டுமே உருவாக்கும். அது சிரிப்பதற்கு வழிவகுக்காது. நீங்க என்ன வேணா போடுங்கோ, ஆனா அதுக்கு முன்னாடி ஹெட்ஃபோனை போடுங்கோ.
ஸோ கைஸே, நம்ம DEKICHAU-MADE-KON அப்படின்ற அனிமோட தேர்ட் அண்ட் ஃபோர்த் எபிசோட ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பாஸ்ட் 2 எபிசோட்ஸ்க்கு நல்லா ரிசல்ட் கொடுத்தீங்க. ஸோ அதனால் மட்டும் தான் தேர்ட் அண்ட் ஃபோர்த் நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கே ஆர்வமாக இருக்குது என்னதான் நடக்க போகுது அப்படின்னு.
அடங்கொம்மால.
ஸோ மக்களே, காசா பணமா வீடியோ புதுசாக இருக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே மறக்காம வேற என்ன டாய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு போங்க, ஓகேவா? சரி ஓகே, வளவலன்னு பேசாம வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் தான் உடகர்ஸ் கதைக்கு போகலாமா?
என்ன வாங்க போவோமா?
ஸோ அப்படியே எடுத்துன்னு வீட்டை தான் காட்டுறானுங்க. அப்படி வீட்டில் நம்ம அயானேவும் அதுக்கப்புறம் வந்து இனாபாவும் பழுத்துச்சுட்டு இருக்காங்கப்பா. அப்படியே அயானேவும் ஏன்டா மூஞ்சல்ல ஒரு மாதிரி இருக்கு, நேற்று நைட் நல்லா தூங்குனியா அப்படின்னு கேட்க இனாபாவும் நல்லா தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்கறான். நினைப்புல துறைக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா நைட்டு ஃபுல்லாக என் மேலேயே பத்துக்கிட்டு இருந்தா அது எல்லாமே சுகமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கண்டெடுத்த பார்த்து அப்படியே பேனு பார்க்க தலைவருக்கு
இல்ல பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
அப்படியே தலைவர் இப்படி நினைக்க கரெக்டாக தலைவரோட தம்பி ஏஞ்சிக்கிச்சு.
ஸ்மார்ட்டா இருக்கு நான் நீ.
அதை பார்த்து ஐயனே பண்ண கூச்சப்பட்டு அப்படி திரும்பிட்டு என்னடா இது பண்ற, சரி ஓகே இதெல்லாம் நேச்சுரல் மட்டும் தான், இன்னும் ஒரு 2 நாள் பொறுத்துக்கடா அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் சரி ஓகே ஓகேங்க நான் பொறுத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம தலைவர் வீட்டு வேலைக்கு போறாரு. ஸோ அப்படியே வேலைக்கு போயிட்டு ஐயோ கையெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கே, உடம்பெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கே,
ரெண்டே கொட்டை தான்.
ஸோ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அவ கூட வேலை செய்யற, அதாவது நம்ம ஹீரோ கூட வேலை செய்யற காய்காவா சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒருத்தர் வரா. அவ உடனே வந்துட்டு என்னடா ஆச்சு, ஏன்டா இப்ப நான் இருக்கிற அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ இல்ல இல்ல கொஞ்சம் வந்து ஒர்க் ப்ரெஷர்லாம் நான் இப்படி இருக்கேன், அதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்ல காய்காவும் இல்லையே நீ ஏதோ லவ்ல மாட்டிருக்க மாதிரியே இருக்கே, லவ்ல ஏதாச்சும் வந்து இருக்கிறியா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோவும் லவ்வா அதெல்லாம் கிடையாது, லவ்லாம் கிடையாது, ஜஸ்ட் வந்து ஒர்க் ப்ரெஷர்ல இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வீட்டுக்கு போறாரு. ஸோ அப்படியே இப்ப சீனை வந்து டைனிங் டேபிள்ல காட்டுறானுங்க. டைனிங் டேபிள்ல இனாபாவும் அயானையும் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கப்பா. ஸோ அப்படியே நைட்டும் வந்துருது. ஸோ நைட்டும் அப்படியே ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கினால ரெண்டு பேரும் அப்படியே வந்து கூச்சப்படுத்துட்டு இருக்காங்க. Because வந்து அடுத்த நாள் தான் வந்து இவங்க செய்ய வேண்டிய நாள், புரியுதா?
என்னடி சொல்ற?
ஸோ அப்படியே அடுத்த நாள் எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் படுத்துங்க. அப்படி கரெக்டாக அடுத்த நாள் விடிஞ்சிருது. அடுத்த நாள் வந்து நம்ம ஹீரோ வழக்கம் போல வேலைக்கு போகிறோம். அந்த பக்கம் வந்து நம்ம ஹீரோயின் காரியம் வந்து வழக்கம் போல வேலைக்கு போகிறோம். ஸோ கடகடன்னு வேலை முடிஞ்சு நம்ம ஹீரோக்கார கட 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 லிஃப்ட்டில் ஓடி வர லிஃப்ட்டில் பார்த்தா நம்ம அயானே இருக்கா.
பாத்துக்கலாம்.
ஸோ அது வீட்டு லிஃப்ட் அப்படின்றதுனால அது லிஃப்ட் உள்ளேயே வந்து சில சில விஷயங்கள்லாம் பண்ணுதுங்க ரெண்டும் சேர்ந்து. ஸோ அப்படியே வந்து அயானே இங்கே வேணாம் இங்கே வேணாம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, ஸோ அப்படியே நம்ம ஹீரோ நம்ம ஹீரோயினை வலிச்சுன்னு வந்து வீட்டில் போட்டு என்னதை சொல்ல அப்புறம் எடிட்டர் அந்த பாட்டை போட்டு விடு. அப்படியே சம்பவங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இனாபாவும் அயானேவும் பெட்டில் பத்துன்னு இருக்குதுங்க. அப்படியே கண்கள் கண்களை நோக்க இனாபாவும் நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, எனக்கு குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்ல அயான் அப்படியே கூச்சத்துல அவன் ஒரு முகத்தை மாச்சிக்கிட்டு நீ ஒன்றும் வந்து I think அப்படிலாம் சொல்லாதீங்க, நீ வந்து கவலைனா படாதீங்க, நான் பிரெக்னன்சி ஆகிற வரையும் தொடர்ந்து செஞ்சுனே இருக்கலாம் அப்படின்னு சொல்றான் நம்ம அயானே.
நண்பா ஓ நண்பா, என்
ஸோ அப்படியே அடுத்த நாளும் தலைவன் வேலைக்கு போக கிளம்பிடுறான். ஸோ வேலைக்கு போயிட்டு வரும்போது சரியான மழை, வரவே முடியல. பட் தலைவன் கொடை வச்சிருக்கான். ஸோ அப்படி கொடை பிடிச்சிட்டு வரலாம்டா அப்படின்னு நினைக்கும் போது ககாய்காவா சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட வேலை செஞ்ச ஒரு பொண்ணு இருக்கா தெரியுமா, அந்த பொண்ணு அப்படியே வந்து கொடையெல்லாம் அப்படி நிற்கிறா. உடனே நம்ம ஹீரோ அந்த பொண்ணை பார்த்து என்ன ஆச்சு கொடை எடுத்துன்னு வரலையா அப்படின்னு கேட்க அந்த பொண்ணு இல்லை நான் கொடை வந்து கித்திங் வந்து வீட்டில் விட்டு வந்துட்டு நான் கொடை எடுத்துன்னு வரல அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ படன பொண்ணு மேலே தொகையை போட்டு வாங்க என் கூட வாங்க ஒன்னா போகலாம் அப்படின்னு சொல்றான் நம்ம ஹீரோ.
அடங்கொம்மால.
ஸோ அப்படியே சில விஷயம் பேசினே போயிட்டு இருக்க ரயில்வே ஸ்டேஷன் விளையாடுறாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தா ரயில் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Because அங்கே ஏதோ பெரிய புயல் வரப்போதான். ஸோ பெரிய புயல் வரதுனால வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ட்ரெயின் ஏரோப்ளைன்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்டாப் பண்ணுறாங்களாமா. ஸோ அதனால எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரூம் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அதுக்கப்புறம் வந்து அந்த ககாய்காவா ரெண்டு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு இருக்குல்ல, ஸோ அந்த பொண்ணும் நம்ம ஹீரோ சேர்ந்து ரூம் செக் பண்ணுறாங்க. பட் வந்து ரூம் எதுவுமே கிடைக்க மாட்டுது. ஸோ அப்படியெல்லாம் தேடினே இருக்கும் போது இவங்க பக்கத்திலே வந்து ஓயோ ரூம் இருக்குல்ல, ஸோ அது மாதிரி வந்து ஒரு ரூம் இருக்கு. ஸோ அது ரூம் அப்படின்றத விட அது மாதிரி ஒரு பில்டிங் அப்படின்னு சொல்லலாம். உடனே ககாய் அப்படி கூச்சப்பட்டு நம்ம அங்கேயே போலாமா அப்படின்னு கேட்க ஹீரோ அப்படியே வந்து ரெண்டு பேரும் கூச்சப்பட்டு அப்படி நிக்கிறாங்க. சரி உள்ளதான் போய் தொலைணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டு உள்ள போயிட்டாங்க. ஸோ உள்ள போன ககாய் ஒரே கூச்சம், அப்படியே மாதிரி கூச்சமா இருக்கா. உடனே ஹீரோவும் தப்பா நினைச்சிக்காதீங்க, நம்ம வீடு எதுவுமே கிடைக்கல, ஸோ நான் பண்ணதான் நம்ம இந்த ரூம் புக் பண்ணிருக்கோம், ஸோ நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நான் கும்முன்னு போய் சோஃபால படுத்துறேன் அப்படின்னு சொல்ல ககாய் பொண்ணும் சரி ஓகேங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸோ நான் போயிட்டு வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் கட்டி போட்டு குளிக்க போறா.
அங்கதான்டா இருக்கு இந்த ஸ்டைல் பாண்டியோட ட்விஸ்ட்.
ஸோ அப்படி இந்த பக்கம் நம்ம இனாபாவும் ஃபோன் பண்ணி நம்ம அயானே கிட்ட இது மாதிரி லேட் ஆயிடுச்சு, ஸோ வந்து இங்கே ஃபுல்லாக புயலாக வரதுனால வந்து ட்ரெயின் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டானுங்க. ஸோ இந்த மாதிரி ரூம் எடுத்து தான் தங்கியிருக்கேன். ஸோ நாளைக்கு காலையில் நாளைக்கு நைட்டு கூட நான் வந்து வேலையை முடிச்சுட்டு அங்கே வந்துடுறேன். ஸோ நாளைக்கு வந்துட்டு அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடலாம், ஸோ கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லினே இருக்க படனை வந்து அந்த பொண்ணு ஸ்கின்னை தள்ள அப்படியே வந்து பொண்ணு எல்லாத்தையும் பொண்ணோட எல்லாம் தெரிஞ்சிருது.
தெரு பொறுக்கி நாய்.
அதை பட்டு தான் பார்த்தோம்னா ஐயோ நான் பார்க்கல நான் பார்க்கல நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே கண்ணெல்லாம் மூடின்னு இருக்க அப்படியே இந்த பக்கம் நம்ம அயானேவும் சரி ஓகேங்க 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 அப்படின்ற மாதிரி எல்லாம் ஓகேங்க சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. ஓகேவா? ஸோ அப்படியே ஃபோனெல்லாம் பேச்சு முடிச்சுட்டு ஃபோனை வைக்கிறேன். அங்கே பார்த்தா வந்து லைக் வந்து பாண்டம்ஸ் இருக்குல்ல, ஸோ பாண்டம்ஸ் இருக்குது.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ அப்படியே நம்ம ஹீரோவும் வந்து அந்த பொண்ணு வெளில வந்தோடனே நம்ம ஹீரோ சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ குளிச்சுட்டு வரதுக்குள்ளே இந்த பொண்ணு வந்து நேத்திக்கு நைட் ட்ரெஸ் போடுவாங்களா அது மாதிரி நைட் ட்ரெஸ்லாம் போட்டு உட்காந்து கைகாவா. உடனே இனாபாவும் குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே கிட்ட வந்தோடனே கைகா அப்படியே வந்து ஒரு மாதிரி சொல்றது I think கூச்சத்தை அப்படியே குனிஞ்சுன்னு இருக்கு. இனாபாக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இவ வேற இப்படி இருக்கா இல்லை ஏதாச்சும் பண்றக்கின்ற போறாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம தலைவர் நகுந்து போக உடனே வந்து கையை பிடிச்சிட்டு நீங்க தனியாக படுத்த உங்களுக்கு பரவாயில்லையா, ஏன் நீங்க உங்க மேலே பயப்படுறீங்களா, நீங்க வந்து ஏதாச்சும் பண்றீங்கன்னு சொல்லிட்டு உங்க மேலே பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோ இல்லை அப்படின்னா கிடையாது அப்படின்னா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து படுக்கிறாங்கப்பா.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ
அப்படியே அந்த பக்கம் அயானே இவன் எப்போதான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடு கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கா. அப்படியே இப்போ இந்த பக்கம் காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ககா ககா வந்து நம்ம இன்னாபாவை கட்டி முடிச்சுட்டு படுத்துன்னு இருக்கு. அப்படியே ககா ககா பட்டா நம்ம ஹீரோ மேல அப்படியே உட்காந்து நானும் ஒரு பெண்ணு தான் என்னையும் ஏதாச்சும் செய்யுங்க அப்படின்னு சொல்ல
இருக்கானுங்க ப்ரோ,
உடனே இதை பார்த்து இனாபாவும் நினைச்சேன்டா ஆத்தா, இல்லைங்க என்னால முடியவே முடியாது, எனக்கு ஏற்கனவே ஒரு ஆள் இருக்கா, நான் வந்து ஏற்கனவே வந்து அவங்க கூட தான் ஃபேமிலியோட இருக்கேன், நீங்க இது மாதிரி தேவலாம் பண்ணாதீங்க, தேவையில்ல தேவையில்ல அப்படின்னு சொல்ல உடனே அந்த அந்த பொண்ணுமே என்னால முடியல, என்னால வந்து ஹெல்ப் பண்ணுங்க, இது ஹெல்ப் மாதிரி பண்ணுங்க, தயவு செஞ்சு கையெடுத்து விடுங்க அப்படின்னு சொல்ல ஐயோ எனக்கே வாய் கூசுதுடா. ஸோ இது மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்க உடனே நம்ம இனாபாக்கும் சரி ஓகே ஹெல்ப் தானே கேட்கறாங்க, ஹெல்ப் பண்றதால வந்து இது ஒரு சீட் அப்படின்ற மாதிரி ஆகிடாது, ஸோ நம்மளுக்கு வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்னோட கையெடுத்து ஸோ அப்படி இந்த கருமெல்லாம் நடந்துட்டு இருக்க தலைவன் எக்ஸ்ட்ரா
பால் குடிக்கணும்.
குடிடா, நல்லா குடி.
ஸோ அப்படியே அந்த கருமெல்லாம் நடந்து முடியும். அப்படி அடுத்த நாள் விடுது. அடுத்த நாள் வந்து தலைவன் வழக்கம் போல வந்து வேலைக்கு போகிறான். ஸோ வேலைக்கு போன உடனே வந்து பக்கத்தில் அந்த கவாய்க்காகவும் இருக்கா. பட் பக்கத்தில் கவாய்க்காக இருந்தாலுமே அவளும் வந்து நேற்று பற்றி இதை பேசலாம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நம்ம ஹீரோ வந்து சரி வேலையை பாருங்க வேலையை பாருங்க அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லிட்டு இருக்கான். அதாவது வந்து அந்த விஷயத்தை அப்படியே அவாய்ட் பண்றான். ஸோ இதெல்லாம் அப்படியே நடந்துட்டு இருக்க உடனே வந்து நம்ம கவாய்க்காக ஒரு அளவுக்கு மேலே கேளுங்க அப்படின்னு சொல்ல உடனே வந்து நம்ம ஹீரோ கிட்ட வந்து ஒருத்தவங்க உங்களை பார்க்க ஒரு ஆள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ அது கன்ஃபார்ம் அயானேவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு ஊந்தாச்சுன்னு ஓட அப்படியே அங்க அயானேவை கரெக்டா இந்த எபிசோட முடிச்சு விடுறானுங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன தான் ஆச்சு, இந்த விஷயங்கள் எல்லாம் அயானுக்கு தெரிஞ்சிருச்சா, ஸோ இந்த விஷயத்தால வந்து அகைன் பிரேக்கப் நடக்குமா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஸ்டில் இன்னும் வந்து இந்த சீரீஸ்ல உங்க நாலு இன்னும் ஒரு 3 எபிசோடு 2 எபிசோட இருக்கு நினைக்கிறேன். மேபி அடுத்த வீடியோல ஃபுல்லா இந்த எபிசோடே முடிச்சு விட நான் பார்க்கறேன். ஸோ எனிவே இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. ஸோ எனிவே கைஸ் பாத்தீங்களா போனீங்களான்னு இருங்க, மற்றபடி எதுவும் நீங்க பண்ண I think தேவை கிடையாது. ஸோ நான் most of all some word words குறைச்சிருப்பேன். Same time நிறைய சீன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதெல்லாம் வாயில சொன்னேன் அப்படின்னா அது வந்து எனக்கே ஒரு மாதிரி அது எனக்கே பிடிக்க மாட்டுது, புரியுதா? ஸோ இன்னாத்தா வந்து டாயவே போட்டாலுமே அதுவும் ஓரளவுக்கு லிமிட்டை தான் பேசணும். ஸோ வந்து அதுக்கு மேலே பேசணும் அப்படின்னா ஸோ சம் பேச்சுகள் இருக்கும், புரியுதா? ஸோ அதனால எந்த அளவுக்கு ஃபன்னாக எடுத்துகிட்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு ஃபன்னாக எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ மற்றபடி வந்து என்னால் எதுவும் வந்து மிஸ்யூஸ்லாம் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ எனிவே இந்த எபிசோட் நல்லா வந்து நிறைய பேர் வந்து ரிசல்ட் கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்பவே thanks. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஸோ அதுக்கு ரொம்பவே thanks. But பார்த்தீங்களா பேசின பேச்சு கிளிப்ஸ் போட்டால் சிரிச்சிங்களா அப்படின்றது அப்படியே அடுத்த வீடியோ பார்க்க போயிடுங்க. ஸோ மற்றபடி வந்து நீங்கள் குரோம் தாவருது இந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் பார்க்காதீங்க, புரியுதா? ஸோ நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்க, உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு மொக்க வீடியோல சந்திக்கிறேன். அண்ட் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்புறம் நான் உடகர்ஸ் கடையை சத்தலாமா?
எதுவேன்னு யோசிக்கத்தானே புத்தி, நல்லா வாழு ஊரை மெச்சு ஒன்ன பத்தி.
இந்த புண்டைக்கு தான் பக்கமே வருவதில்லை.